சமூக நீதினா சிம்பிளா என்ன? எல்லோருக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு. இப்ப இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. இங்க உண்மையிலே சமூக நீதி இருக்கா? சமூக நீதியின் முக்கிய அம்சம் சம வாய்ப்பு. நீங்க சொல்லுங்க, இங்க எல்லாருக்கும் சம வாய்ப்பு இருக்கா? ஒரு அரசு பள்ளியிலும் தனியார் கார்ப்பரேட் பள்ளியிலும் கல்வியின் தரம் ஒரே மாதிரிதான் இருக்கா? ஒரு அரசு மருத்துவமனையிலும் தனியார் கார்ப்பரேட் மருத்துவமனையிலும் மருத்துவத்தின் தரம் ஒரே மாதிரி தான் இருக்கா? முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் உடம்பு சரியில்லாத பொழுது டெல்லியில எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தான் போனார். அதுவும் சின்ன பிரச்சனைலாம் இல்ல, ஆஞ்சியோபிளாஸ்டிக்ஸ் பைபாஸ் சர்ஜரி சொல்றாங்களே, அந்த சர்ஜரிக்கே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தான் போனாங்க. இப்ப இருக்கிற திமுக அமைச்சர்கள்லாம் சின்ன தலைவலினால எங்க போறாங்க? உங்களுக்கே அரசு மருத்துவமனை மீதும் அரசு மருத்துவர்கள் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா சாதாரண மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இதுதான் உங்க சமூக நீதியா? இப்ப என்ன சொல்ல வரீங்க? ஏழை எளியோர்களுக்கும் கேட்கறதுக்கு ஆளே இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அரசு பள்ளியும் அரசு மருத்துவமனையுமா? இதுதான் உங்க சமூக நீதியா? சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு திமுக காரங்களுக்கு அருகதையே கிடையாது. இப்ப சமீபத்துல திமுக அரசு, தமிழக அரசு 4 மூத்த IAS அதிகாரிகளை அரசின் செய்தி தொடர்பாளர்களாக அறிவித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்ததே இல்லை. IAS, IPS, IRS, IFS போன்ற குடிமை பணி அலுவலர்களுக்கு இரண்டு அம்சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று அனானிமிட்டி, இன்னொன்று நியூட்ராலிட்டி. அதாவது நடுநிலைமையாக இருக்கணும். அடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் பின்னால் இருந்து இயக்க வேண்டும். அவர்கள் அரசின் முகமாக இருக்கக்கூடாது. இந்த அரசு ஒரு வெத்து விளம்பர மாடல் அரசு. இதுல என்ன வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா, அந்த விளம்பரத்துக்கு மூத்த IAS அதிகாரிகளையும் பயன்படுத்துகிறார்கள். தமிழக அரசு வெற்று விளம்பர மாடல் அரசு வேணா அது பண்ணிருக்கலாம். ஆனா அந்த 4 IAS அதிகாரிகள் இதற்கு ஒற்றுக்கொண்டிருக்க கூடாது. தமிழக அரசு இந்த அறிவிப்பை உடனடியாக திரும்பி பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்காவிட்டால் மோசமான தலைவர்கள் நம்மை ஆளக்கூடும். அதுதான் நடந்துகிட்டு கொண்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நூற்றாண்டுக்கு ஒரு முறை ஒரு வாய்ப்பு வரும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு 2026 வரப்போகிறது. மக்களே, 1000 2000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நம்ம எதிர்காலத்தை தொலைத்து விடாதீர்கள். நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்தை நம்ம இழக்கக்கூடாது. பிறந்த மண்ணான சேலத்தில் இருந்து சவால் விடுகிறேன். கண்டிப்பாக 2026 நமது தமிழக வெற்றி கழகம் திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்தி வெற்றி தலைவர் முதலமைச்சராக பதவி ஏற்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.